அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்களுக்கு தான். அண்ணன் சீமான் அவர்களே, நீங்க வந்து தம்பி அண்ணாமலை அவர்களை பற்றி பேசிய கருத்துக்கள் எல்லா சேனலிலும் ஒளிபரப்புனாங்க. அதாவது உண்மையாலுமே நான் சொல்றேன், நீங்க வந்து அதாவது அண்ணாமலை அவர்கள் பாஜக கட்சி தலைவர் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான், அது வந்து ஒரு தேசிய கட்சி. தனிப்பட்ட முறையில் வந்து அண்ணாமலை அவர்கள் கட்சி நடத்தவில்லை, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பாராளுமன்ற தேர்தலில் நிற்கும் தாமரை சின்னத்தில் நிற்கும் அனைத்து வேட்பாளர்களையும் ஆதரித்து பிரச்சாரம் செய்வதற்கு பாரத பிரதமர், உள்துறை அமைச்சர், நிதித்துறை அமைச்சர் எல்லாரும் வருவாங்க. ஏன்னா அது தேசிய கட்சி, அவர்கள் முடிவெடுப்பது. உங்களுடைய கட்சி, நீங்க தான் தலைவர், நீங்க தான் உங்களுடைய வேட்பாளர்களை ஆதரிக்கணும், நீங்க தான் வந்து முடிவெடுக்கிறது. சோ ரெண்டுக்கும் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி மைக்கு கிடைச்சாவே சாதாரணமா நீங்க போ பே என்ன பேசுறோன்னே தெரியாம பேசிட்டு இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு மைக்கு சின்னம் வேற கிடைச்சிருச்சு, உங்களை சொல்லவா வேணும், சரிங்களா? அண்ணா அதே மாதிரி நான் சொல்றேங்கண்ணா, அதாவது நீங்க வந்து வீராதி வீரன், சூராதி சூரன், ரொம்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க பெரிய வந்து ஒரு புலிப்படையில பயிற்சி எடுத்தவர். நீங்க உங்க சின்னத்தை காப்பாத்தி இருக்க வேண்டியதானே. அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு ஐபிஎஸ், அவர் பார்த்தெல்லாம் எழுதி ஐபிஎஸ்க்கு வர கிடையாது. அதாவது படிச்சு திறமையும் தன்னுடைய அறிவையும் வளர்த்து ஐபிஎஸ் படிச்சு கர்நாடகாவுக்கு வேலைக்கு போனவர். அதாவது ஐஏஎஸ் ஐபிஎஸ் யாரு ட்ரைனிங் எடுத்தாலும் கவர்மெண்ட் வந்து எந்த ஸ்டேட்டுக்கு போறாங்களோ அந்த ஸ்டேட்டுக்கு தான் அவங்க வந்து வேலைக்கு போகணும், சரிங்களா? இதுவும் கூட தெரியாம நீங்க தம்பி அண்ணாமலை அவர்களை பற்றி நீங்க பேசிட்டே இருக்கிறீங்க. அதே மாதிரி சொல்றேன்னா, ஒரிஜினல் அதாவது அண்ணாமலை அவர்கள் நீங்க பரிசோதனை எல்லாம் செய்யவே வேண்டாம், சரிங்களாண்ணா? அண்ணா அவரு இந்த தமிழ்நாட்டுல அதுவும் குறிப்பா கொங்கு மண்டலம் இருக்குது பாத்தீங்களா? இந்த கொங்கு மண்டலத்துல கரூர், குறிப்பாக தீரன் ஐயா தீரன் சின்ன சின்னமலை இருக்கிறவர் பாத்தீங்களா, அவருடைய வாரிசு அக்மார்க்கு முத்திரை பதித்த ஒரிஜினல் வாரிசுங்கண்ணா, சரிங்களா? அவருடைய ரத்தத்தை எல்லாம் நீங்க பரிசோதனை பண்ண வேண்டாம். அவருடைய வரலாறு வரலாறை வந்து நீங்க தெரிஞ்சுக்குங்க. நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் அவரை பத்தி பேசுங்க. இப்ப நீங்க ஒரிஜினல் தமிழனா நான் கேக்குறேன். நானு அண்ணாமலையனுடைய அக்காவா நான் கேக்குறேங்கண்ணா, நீங்க ஒரிஜினல் தமிழனா சொல்லுங்கண்ணா. நீங்க அண்ணா வாய் இருக்குதுங்கிறதுக்காக என்ன வேணாலும் பேசாதீங்க. கருத்தை கருத்தா எதிர்கொள்ளுங்க, சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்க அண்ணாமலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தான் அண்ணாமலை இருப்பாரு, அதுக்கப்புறம் தம்பி அண்ணாமலை இருக்கிற இடம் தெரியாம போயிருவாருன்னு சொல்றீங்க. இப்ப நான் சொல்றேங்கண்ணா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தம்பி அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒட்டுமொத்த மாநிலமே திரும்பி பார்க்கிற அளவுக்கு ஒரு பெரிய பதவியில அமர்வது உறுதி. இது யாராலும் தடுக்க முடியாது. அதே மாதிரி சும்மா வந்துட்டு இந்த சீண்டி பாக்குறது, நோண்டி பாக்குறது, சவால் விடுறது, அப்படியே இந்த மிரட்டுற தொனியில பேசுறது, இந்த பூச்சாண்டி காட்டுறது, இதையெல்லாம் வந்து வேற யாராச்சும் கிட்ட வச்சுக்குங்க, சரிங்களா? தம்பி அண்ணாமலை கிட்ட வந்து உங்களுடைய இது வீரத்தை எல்லாம் காட்ட வேண்டாம், சரிங்களா? அதாவது இப்ப வருகின்ற பாராளுமன்ற தேர்தல்ல வந்து என் தம்பி அண்ணாமலை வந்து களப்பணியில முழு மூச்சா போயிட்டு இருக்கிறாரு. உங்களை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் பதில் சொல்லி நேரத்தை வீணடிக்க விரும்பல. அதனால நீங்க கத்திட்டே இருங்க. நீங்க பாஜக தமிழ்நாட்டில் மலர்ந்துருச்சு, அது வந்து அரியணையில் அமர்வது உறுதி. இது யாராலையும் தடுக்க முடியாதுங்கண்ணா. முடிஞ்சிச்சுன்னா சும்மா வந்து அண்ணாமலை அவர்களை சீண்டி பாக்குற, நோண்டி பாக்குற, அப்படியே வந்து இந்த சவால் விடுறது, பூச்சாண்டி காட்டுறது, இதெல்லாம் வந்து என் தம்பி அண்ணாமலை கிட்ட வச்சுக்காதீங்க. நீங்க வந்து உண்மையான வீராதி வீரம் தானா, சரிங்களா? நீங்க வந்து நேருக்கு நேரா சும்மா வந்து வா நெஞ்ச அப்படியே தட்டுறது, அப்படியே குரலை ஒசத்தி பேசுறது. ஆனா நீங்க குரலை ஒசத்தி பேசுனா நாங்கெல்லாம் பயந்துக்குவான்ட்டு இருக்கிறீங்களாண்ணா? கிடையவே கிடையாதுங்கண்ணா, சரிங்களா? தில்லா திறனா எதா இருந்தாலும் நேருக்கு நேராக களத்தில் இறங்கி ஆளுமையோட ஆண்மகன் என்கிற வீரத்துக்கே உரிய ஆண் மகனோட ஆளுமையோட களத்தில் நேருக்கு நேரா என் தம்பி சந்திப்பாரு, சரிங்களா? சும்மா வந்து இந்த பூச்சாண்டி காட்டுற வேலையெல்லாம் தமிழ்நாட்டுல வேற யாராச்சும் கிட்ட வச்சுக்கோங்கன்னா என் தம்பி அண்ணாமலை கிட்ட வச்சுக்க வேண்டாம், சரிங்களா? நாங்கெல்லாம் சொம்பேக கிடையாதுங்கண்ணா, சரிங்களாண்ணா? இதோட வந்து கருத்தை கருத்தை எதிர்கொள்ளுங்கண்ணா. அதை விட்டுட்டு அண்ணாமலையினுடைய வளர்ச்சி நாளுக்கு நாலு அதிகமாயிட்டு போகுதுன்னு சொல்லி பொறாமையின் உச்ச கட்டத்துல நீங்கெல்லாம் அப்படியே வந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறீங்க. இதுவும் கடந்து போகும்னு சொல்லி என் தம்பி அண்ணாமலை வேணா பொறுத்து போயிட்டு இருக்கலாம். ஆனா அதுக்காக வர்றவங்க போறவங்க எல்லாரும் தம்பி அண்ணாமலை அவர்களை வந்து சீண்டி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய பாணியிலேயே அண்ணாமலை அக்காவா நானும் வந்து கருத்த கருத்தா உங்களுக்கு பதிலடி தருவேன். நன்றி, வணக்கம்.